Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஒருத்தர் குரலை கேட்டாலே அப்படியே மண்டைக்குள்ளே மாவாட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம பார்வதி தான். ஏன்னா பார்வதி பண்ணுறதெல்லாம் முள்ள மாதிரித்தனம் பண்ணுவாங்க தான். ஆனால் யாராவது அவங்கள நியாயமாக கேட்டுட்டாங்க அப்படின்னா கார்னர் கார்னர் பாரிஸ் கார்னர், என்னை கார்னர் பண்ணிட்டாங்க, என்னை அப்யூஸ் பண்ணிட்டாங்க, என்னை பக்கத்தில் வராங்க, தொடாத, என்னை தள்ளிப்போ, என் பக்கத்தில் வந்துட்டாங்க, இன்டிமேட்டாக என்னை வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. எப்பா டே, உன்னெல்லாம் உங்கள் வீட்டில் எப்படி வளர்க்குறாங்கன்னே தெரில. இப்போ இவங்க தனியாக இருக்காங்க, பட் சின்னதுலேருந்து உன்னெல்லாம் எப்படி உங்கள் அம்மா வளர்த்தாங்கன்னே தெரில. இந்த நம்ம ப்ரோமோவில் பார்த்த ஃபைட் போயிட்டுருக்குது. லிட்ரலி எப்படி ஆகுது அப்படின்னா, கனி வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அது பிரவீன் தான் கொடுத்தாரு. சி பிரவீன் வந்து ஃபர்ஸ்ட் கலையரசனுக்கு தான் அந்த ஆப்ஷன் கொடுத்தாரு. ஏன்னா பிரவீனுக்கு அவர் ஆல்ரெடி கேப்டனாக இருக்காரு. ஸோ கேப்டன்சி வேணுமா இல்லை உங்களுக்கு சூப்பர் டீலக்ஸ் வேணும் வேணுமா அப்படின்னு கேட்கப்பட்டது. Either captaincy or super deluxe, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு பிக் பாஸ் கேட்டதுமே பிரவீன் இருந்துட்டு ஓகே நான் கேப்டன்சி சூஸ் பண்ணுறேன், அது சேலஞ்சிங்காக இருக்கும், நான் அதை எடுத்துக்கிறேன்னாரு. சூப்பர். பட் உங்களுக்கு கொடுத்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நீங்கள் யாருக்கு கொடுக்க போறீங்க அப்படின்போது அவர் கலையரசனை சூஸ் பண்ணார். ஆனால் அந்த இடத்துல பிக் பாஸ் அவர் மனசை மாற்றணுன்றதுக்காக யோசிச்சா இந்த முடிவு எடுத்தீங்களா, நல்லா யோசிச்சிங்களா அப்படின்னாரு. இந்த இடத்துல கனிக்கு ஃபேவரட்டிசம் பார்க்குற மாதிரியே தோணுது. ஏன்னா போன வாரமும் கேப்டன்சி டாஸ்க் கொடுத்தது வந்து கத்தியால் குத்துற டாஸ்க் கொடுத்தாங்க. அந்த டாஸ்க் கொடுக்கும் போதும் வீட்டில் யாருக்கு மெஜாரிட்டி சப்போர்ட் இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து எப்படின்னா ஜெயிப்பாங்க, நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். அந்த மாதிரி கனி ஜெயிச்சாங்க. அண்ட் இந்த தடவையும் அவர் வந்து ஆல்ரெடி கலையரசன் சூஸ் பண்ணிட்டார். பட் பிக் பாஸ் அதை ட்விஸ்ட் பண்ணி இல்லை நீங்கள் யோசிச்சு டிசைட் பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ ஆப்வியஸாக ஏதோ கனிக்காகவே நம்மளோட பிக் பாஸ் இதை கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ கனி அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுவே பாருக்கு செம்ம காண்டு. அக்கா போன வாரம் கேப்டன்சிலையும் இருந்தாங்க, நமக்கு வந்து என்றைக்குமே சப்போர்ட் பண்ணல, அவங்க எப்போதுமே ஒரு கேங்காக அவங்களுக்குள்ள சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு பர்சனுக்கு சூப்பர் டீலக்ஸ் வீட்டும் கிடச்சி நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடச்சதுன்றது செம்ம காண்டு. நீ ஏன் கொடுத்த? பிரவீன் ராஜா பார்வதி கேட்டாங்க, எதுக்காக நீ கொடுத்த? சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும்னு தெரிஞ்சு நீ ஏன் கொடுத்த அப்படின்னாங்க. ஸோ அந்த காண்டு அவங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது பார்வதிக்கு. அண்ட் கனியும் வந்து இவங்க கிட்ட வேலை வாங்குறாங்க. ஸோ கனிக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் பார்வை பார்த்து பயந்தீங்க, சரி பாரு பாரு வந்து ஒரு வேலை செய்ய மாட்டா அப்படின்னா எல்லாரும் ஏன் பயப்படணும், நம்ம கேட்போம். நம்ம மற்றவங்கள மாதிரி ஒரு மாதிரி ஆர்டரிங்காக இல்லாமல் நம்ம நார்மலாக கேட்போம், வேலை பண்ணட்டும் அப்படின்னு தான் பா இவங்களும் கனியும் யோசிக்கிறாங்க. ஸோ கனி இருந்துட்டு என்னோட ட்ரெஸ், அதாவது கனியோட ட்ரெஸ் பிக் பாஸ் வீட்டில் இருக்குது, அதை கொண்டு வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் வைக்க சொல்கிறாங்க. ஆனால் பார்வதிக்கு வந்து அவ சொல்லி நான் ஏன் வேலை செய்யணும்? இங்கே பார்வதியோட பிரச்சனையே என்ன அப்படின்னா, யார் வேலை சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. கேட்டால் என் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இடிக்குது அப்படின்வாங்க. ஆனால் மேடம்க்கு மட்டும் எல்லாரும் கை கால் பிடிச்சு விடணும், சாப்பாடு ஊட்டி விடணும், மாதுளை பழத்தை கட் பண்ணி கொண்டு வந்து ஊட்டி விடணும், அவங்களுக்கு ஐப்ரோஸ் வரைஞ்சி விடணும். விக்ரம் பண்ணாருன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு ஐப்ரோஸ் வரைஞ்சி விடணும், ஐலைனர் போட்டு விடணும், அப்படி எல்லாமே மற்றவங்க பண்ணணும். ஆனால் மேடம் வந்து மற்றவங்களுக்கு பண்ண மாட்டாங்க. ஸோ கனி கேட்டதும் அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. ஏன்னா பிரவீனும் சொல்லிட்டார், as a super deluxe house மெம்பராக அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் செய்யணும் அப்படின்ட்டாங்க. ஸோ இவங்க வந்துட்டு முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள வெறுப்பேற்றுன மாதிரி இப்போல்லாம் வர முடியாதுக்கா, ஒரு பத்து நிமிஷம்க்கா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் போயிட்டாங்க கனி, சரி ஓகே அப்படின்ட்டு. And Kani sorry and Parvathi and Kamaruddin அந்த நேரமே பேசிக்கிட்டாங்க. ஸோ இவர் கமருதீன் சொல்கிறார், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போ அப்படின் இருடா இன்னைக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ பார்வதி ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க, இரு அவளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு வேர்ட் சொன்னாங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் சரி அவள் நம்மளை கேட்குறாள், அவளை வெறுப்பேற்றுற மாதிரி நம்ம பண்ணணும். இப்போது ஒரு தடவை சுபிக்ஷா வந்துட்டு பாத்ரூமில் ஏதோ ஒரு பொருள் எடுத்து வச்சு டஸ்ட்டாக இருக்குன்னு தட்ட சொன்னாங்க. அப்போ பார்வதி என்ன பண்ணாங்கன்னா வேணும்னே அவங்க மேலே தட்டுற மாதிரி தட்டுறது, இல்லைனா எனக்கு எட்டாது அதை நீ எடுத்துக்கொடு, என்னாலலாம் பிடிச்சிட்டு துடைக்க முடியாது நீ புடி அப்படிங்குவாங்க. அதாவது வேலை சொல்கிறவங்களையே நம்ம ஏன் செய்யணும்? இப்போ ரூம் வந்து ஸ்வீப் பண்ண வராங்க அப்படின்னா அந்த மேட்டை அவங்க மேலேயே தட்டுற மாதிரி தட்டுறது, ஸ்வீப் பண்ணும்போது அப்படியே கூட்டும் போது அவங்க மேலே தொடப்பம் படுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதாவது யார் வேலை சொல்கிறாங்களோ அவங்களே இன்னும் ட்ரிகர் பண்ணுற மாதிரி அவங்க மேலேயே வச்சு செய்வாங்க. அதே மாதிரி கனி அக்கா வந்து ட்ரெஸ் எடுத்துட்டான்னு கேட்டதும் இவங்க அப்போவே பிளான் பண்ணிட்டாங்க நம்ம எதாவது பண்ணணுன்ட்டு. ஸோ க ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போய் கனி வெயிட் பண்ணுறாங்க, ஏன்னா டோர் டெலிவரி தானே நான் பண்ணிடுறேன் அப்படின்னு போனாங்க. ஸோ கனி வந்து thank you Parvati அப்படின்னு கையை நீட்டிட்டு நிற்கிறாங்க. பாரு வேணும்ன்ட்டு அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி கீழே வச்சுட்டு போயிட்டாங்க. இது செம்ம இன்சல்ட்டிங்காக போயிடுச்சு கனி அக்காவுக்கு. ஒருத்தி நம்மளை இப்படி அசிங்கப்படுத்திட்டாலே அப்படின்னு கனி அக்காவுக்கு வெறி பிடிச்சிருச்சு. என்டா அடே என்ன அவ்வளோ அசிங்கமாக இருக்குது எனக்கு, எனக்கு இப்போ சாரியும் வேணும், என் ட்ரெஸ்ஸை தூக்கி அவள் வைக்கவும் செய்யணும், எப்படி அவள் இதை பண்ணலாம், எல்லாரும் நடக்கிற இடத்துல ட்ரெஸ்ஸை வைக்கிறாங்களே அப்படின்னு கனி கேட்குறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட். இதே இடத்துல பார்வதி ட்ரெஸ்ஸை வேறு யாராவது வச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வீடே ரெண்டாயிருக்கும். பார்வதி வாயை திறந்தாங்கன்னா கூவமே கொப்பளிக்கும், அந்த அளவுக்கு அவள் பேசியிருப்பா இன்னைக்கு. ஆனால் கனின்றனால எனக்கு சாரி வேணும், கனி கண்டிப்பாக சாரி கேட்கணும் அப்படின்றாங்க. பட் பாரு இருந்துட்டு அப்படிலாம் நான் சாரி கேட்க முடியாது, நான் பர்சனல் ஸ்டஃப்பே நான் தொட மாட்டேன், அடுத்தவங்களோட பர்சனல் ட்ரெஸ்ஸை தொடுறது எனக்கு செட் ஆகாது, மற்றவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும் எனக்கு செட் ஆகாது. அப்போ உனக்கு பர்சனல் ஸ்டஃப் எடுக்க விருப்பம் இல்லைன்னா என்ன டேஷுக்கு நீ காட்லேருந்து அவள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்த? அப்போவே நீ எடுக்காமல் இருந்திருக்கலாம். எனக்கு அவங்க ட்ரெஸ்ஸை எடுக்க பிடிக்கலன்னா நீ எடுக்காமல் இருந்திருக்கலாம். வேணும்னே கனியோட ட்ரெஸ்ஸை எடுத்து கொண்டு போய் எல்லாரும் நடக்கிற இடத்துல கீழே வச்சு அவளை இன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ சைக்கோத்தனமாக இருக்குது. லிட்ரலி பார்வதிக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அவள் தான் கேம் சேஞ்சர், அவள் தான் வந்து கண்டென்ட் கொடுக்குறா கண்டென்ட் கொடுக்குறா கொடுக்குறா ஆனால் அவள் எப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கா. பிக் பாஸும் இப்படி பர்சன் தான் எதிர்பார்ப்பாங்க. லைக் எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா சரிதான் சரிதான்ட்டு போயிட்டு அங்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஸோ மேபி பார்வதிக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், இன்டென்ஷனாகவே கூட பார்வதி இது பண்ணலாம். நம்ம டாக் ஆஃப் the down இருக்கும், நல்லதோ கெட்டமோ கெட்டதோ வார வாரம் எல்லாரும் நம்மளை பற்றி பேசுகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளோட டாபிக் இருக்குது, சேது சார் நம்மளை பற்றி பேசுகிறார் அப்படின்னா வெளியே நமக்கு ஏதோ ஒன்று இருக்குது. அவங்க மக்களை பற்றி கவலைப்படல, அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க மக்கள் என்ன பற்றி யோசிச்சாலும் எனக்கு கவலை இல்லைன்ட்டாங்க. நாம் உள்ளே இருப்போம், இருக்கிற வரைக்கும் பணம் இருக்கும். ஸோ நாம் வந்து உள்ளே இருக்கணும்னா ஏதோ ஒன்று நல்லதோ கெட்டதோ ஏதோ பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் ஒரு விதத்தில் நம்மளை டாக் ஆஃப் the டவுனில் இருக்கும். ஸோ நாம் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் பார்வதி வாலண்டியராக பண்ணுறாங்க. அண்ட் பார்வதிக்கு ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க, அந்த இடத்துல வச்சா என்ன தப்பு இருக்குது? சி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு அந்த உள்ள என்டர் ஆகிற அந்த ஸ்டெப் கிட்ட இருக்கு இல்லையா, அங்கே ட்ரெஸ்ஸு வச்சா என்ன தப்பு இருக்குது? அங்கே தான் கூட்டி விட்டுட்டாங்க, அங்கே நீட்டாக தானே இருக்குது, அங்கே வைக்கலாம் அப்படின்னாங்க. அப்போ கனி ஒரு வார்த்தை கேட்டாங்க பாருங்க, செம்ம ஸ்லிப்பர் ஷார்ட்டாக இருந்தது பார்வதிக்கு. அப்போ நீ அங்கே சாப்பாடு போட்டு சாப்பிடுவியா?
அப்போ யாருக்காக இருந்தாலும் அப்படி தானே கேட்க தோணும். அந்த இடத்துல அந்த மேட்டில் எல்லாரும் மிதிச்சு மிதிச்சு நடந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கொண்டு போய் கனியோட ட்ரெஸ்ஸும் வச்சது இல்லாமல் இதில் வச்சதுல என்ன தப்பு இருக்குது, அங்கே வந்து நீட்டாக தானே இருக்குது, எல்லாரும் வந்துட்டு ஸ்வீப் பண்ணிட்டாங்க, அந்த இடம் நீட்டாக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு கனி கேட்டாங்க, அப்போ நீ சாப்பிடாங்க அப்படின்போது அதெல்லாம் நான் சாப்பிடலாம் மாட்டேன் அப்படின்னு. ஏ பைத்தியம், கொஞ்சம் கூட ஒரு மேனஸே இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க பார்வதி வந்து நான் வந்து எல்லாத்தையும் அநியாயத்தை கண்டா தட்டி கேட்பேன், எல்லாரும் ஒரு வழியில் போனால் நான் தனியாக ஒரு வழியில் போவேன், நான் இண்டிவிஜுவாலிட்டியை காட்டுவேன் அப்படின்ற பேரில் பயங்கர வர்ஸ்ட்டாக இருக்காங்க. நான் சொல்கிறேன், அன்பு கேங் பிடிக்கல தான், அன்பு கேங் பார்க்க இரிட்டேட்டிங்காக இருக்குது. பட் அன்பு கேங்கை விட ரொம்ப மோசமானது இந்த புலி கேங். நம்மளோட பார்வதி, கமருதீன், வினோத் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கேங்காக இருக்காங்களே, அவங்க அதை விட மோசம். புலி கேங்கோட ஹெட்டு பார்வதி. ஸோ பார்வதி பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்கிறாங்க. பார்வதி எப்போதுமே விமன் கார்டு நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இவர் வந்துட்டு கேப்டனாக பிரவீன் வந்து அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. பாரு நீங்கள் பண்ணது தப்பு, அவங்க ட்ரெஸ்ஸை நீங்கள் ஒன்றும் எடுத்துருக்கக்கூடாது, இல்லை எடுத்து இப்படி கொண்டு வந்து கீழே வச்சது தப்பு, அதுக்கு சாரி சொல்லுங்கள், அண்ட் மற்ற ட்ரெஸ் எல்லாம் கவருக்குள்ளே போட்டு கொடுத்துருங்க அப்படின் போது அவர் நார்மலாக சொல்லிட்டு இருக்காரு. தள்ளிப்போ தள்ளிப்போ, பக்கத்தில் வராத, எதுக்கு பக்கத்தில் வர அப்படின்றாங்க. இங்கே பாரு என்ன டச் பண்ணிலாம் பேசாத அப்படின்போது அவர் கேட்டார். அப்போ பெட்டில் வந்து என்ன டச் பண்ணும்போதெல்லாம் உனக்கு தெரியல அப்படின்போது ஆர்குமெண்ட்டில் இப்படி பேசாத, தள்ளிப்போ, ஏன் இவ்வளோ பக்கத்தில் வர அப்படின்றாங்க. இதே தான் அவங்க துஷார்கிட்டையும் பண்ணாங்க. அவங்களால ஒரு ஆர்குமெண்ட் வின் பண்ண முடியாது, அவங்க பக்கம் தப்பு இருக்குது, ஆர்குமெண்ட் அவங்களால வேலிடாக வைக்க முடியாதுன்னா உடனே அவங்க எடுக்கிற வேர்டு இன்டிமேட்டாக வந்துட்டான், என் பக்கத்தில் வந்துட்டான், அப்படியே என்னை த்ரெட்டனிங் பண்ணுற மாதிரி வந்துட்டான், ஏன் பக்கத்தில் வர, தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படின்னு. அது எப்படி மற்ற நேரம்லாம் ஃப்ரெண்ட்லியாக பேசும்போது ஒருத்தர் கூட பெட்டில் படுத்துக்கிறாங்க, ஒரே பெட்ஷீட் போட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும், அப்போல்லாம் அவங்களுக்கு தெரியறது இல்லை. ஒரு ஆர்குமெண்ட்ல தன்னால் வின் பண்ண முடியல அப்படின்னா மட்டும் தள்ளிப்போ அப்படின்றாங்க. ரொம்ப இரிட்டேட்டிங் பர்சனாக பாரு போயிட்டு இருக்காங்க. பட் பாரு இதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஓகே நம்ம டாக் ஆஃப் the down இருக்கோம், நம்ம இதை பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒன்று ரெண்டு பேர்கிட்ட கேட்குறேன், இது எந்த விதத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத சொல்லுங்க. உங்கள் ட்ரெஸ்ஸை யாராவது தூக்கிட்டு வந்து கீழே வைக்கிறாங்க, டோர் டெலிவரினே சொல்கிறீங்க, டோர் டெலிவரி, ஸோ இது டோர் டெலிவரி அதனால டோரில் வச்சுட்டாங்க அப்படின்றீங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பர்சன் வராரு, உங்களோட திங்ஸ் ஏதோ ஒன்று கொண்டு வராரு, நீங்கள் வாசலில் நின்றுட்டு thank you அப்படின்னு போது போமா அப்படின்னு தூக்கி மண்ணில் வச்சுட்டு போனால் உங்களுக்குலாம் கோபம் வருமா வராதா அப்படின்றது மட்டும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ அந்த பார்ட் டைம் பைத்தியமான பார்வதி இன்னும் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.